ரேஷன் கார்டு வச்சு சோறு சாப்பிடுவாங்க, ஆனால் ரேஷன் கார்டு செல்லாது. அவங்க கிட்ட வாக்காளர் அட்டை இருக்கும், வாக்காளர் அட்டையை தேர்தல் ஆணையம் தான் கொடுத்தது, ஆனால் அதை கொடுத்தா செல்லாது. ஆதார் அட்டையை ஊர் முழுக்க இவங்க ஆதாரம் ஆதாரம்னு விளம்பரம் பண்ணி எல்லார் கையிலையும் கைரேகை கண்ரேகை எல்லாத்தையும் எடுத்தாங்க, அது செல்லாது. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற பீகாரிகள்ல இருபது லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு தேர்தல் ஆணையம் அறிக்கை கொடுக்கும். இருபது லட்சம் பேர் டெட்டு. இப்போ பீகார்ல கொரோனாவில் இருந்தாங்களா? அப்படி நம்பர் இருக்கா? நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிறதுல இருபது லட்சம் பேர் எப்படிங்க இறப்பாங்க?
உண்மையான வாக்காளர்களை நம்ம ஒருங்கிணைக்கணும், போலி வாக்காளர்களை அடையாளம் காணணும், இது தேவையான ஒன்று தான்.
இது நாள் வரைக்கும் அப்போ போலியான வாக்காளர்கள் தான் வாக்களிச்சு மோடியை வந்து மூணு தடவை தேர்ந்தெடுத்தாங்களா? கடந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்காளர் சேர்ப்புங்கிறத அரசு முன்னெடுத்து நடத்தும். தேர்தல் ஆணையத்தோட பொறுப்பே எல்லாரும் வாக்களிக்க வசதி ஏற்படுத்துறது. ஆனா இந்த முறை பீகார்ல நடக்கிறது என்னன்னா, நீங்க வாக்களிக்க கூடாது, அந்த ஒரே உரிமை உரிமை தாங்க மக்கள் எல்லாருக்கும் சமமா இருக்கு. சாதியோ மதமோ பாலினமோ மொழியோ எந்த அடிப்படையிலையும் மக்கள்கிட்ட வாக்குரிமையை பறிக்க முடியாது. ஒன் மேன் ஒன் ஓட், இது அரசமைப்பு சட்டம் கொடுத்தது. அந்த ஓட்டை பறிக்கிறாங்க. அது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் வரும், இந்தியா முழுமைக்கும் வரும். இந்த திட்டத்தை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்ம எல்லார்ட்டையும் இருக்கு. இது அப்படியே அனுமதிச்சோம்னா நாம நாடுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணு இருக்காது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சிபிஎம் மாநில குழு உறுப்பினர் தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் ஆரம்பித்த நாள் முதல் இப்போ வரைக்கும் தொடர் அமளியாக இருக்குது. பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கணும்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் அவையை முடக்கிறாங்க. ஆபரேஷன் சிந்தூர், அப்புறம் அந்த பீகாருடைய சிறப்பு வாக்கு திருத்தம், பல்வேறு விஷயங்களை முன்னிறுத்தி அவையை முடக்கிறாங்க. இதில் இந்த பீகாருடைய சிறப்பு வாக்கு திருத்தம் தொடர்ச்சியான போராட்டங்கள் பீகாரில் நடந்துக்கிட்டே இருக்குது. ராகுல் காந்தி இந்த போராட்டத்தை கையில் எடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை அரங்கேற்றாரு. இந்த வாக்கு திருத்தம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை இல்லை பீகார்ல இப்ப நடந்துட்டு இருக்கிறது ஏதோ பீகார் வாக்கு திருத்தம் இல்லை. அதாவது தேர்தல் ஆணையம் பீகார்ல எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னால திடீர்னு ஒரு அறிவிப்பு பண்றாங்க. என்னன்னா, வாக்காளர் பட்டியலை வந்து மறு வரையறையே செய்ய போறோம். அது எஸ்ஐஆர்னா திருத்தம்னு தமிழ்ல மொழிபெயர்க்கிறோம். ஆனா உண்மையில அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க வாக்காளர் தானான்னு ப்ரூஃப் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களோடதுன்றாங்க. கடந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்காளர் சேர்ப்புங்கிறத அரசு முன்னெடுத்து நடத்தும். எல்லோருக்கும் வாக்குரிமை கொடுக்கறது அரசாங்கத்தோட பொறுப்பு, தேர்தல் ஆணையத்தோட பொறுப்பே எல்லாரும் வாக்களிக்க வசதி ஏற்படுத்துறது. ஆனா இந்த முறை பீகார்ல நடக்கிறது என்னன்னா, நீங்க வாக்களிக்க கூடாது, நீங்க வாக்களிக்கணும்னா அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடது என்கிற நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. அதை பீகாருக்கு மட்டும் அறிவிக்கல, இந்தியா முழுமைக்கு அறிவிச்சிருக்காங்க. பீகார்ல நடக்கிற வேகத்தை பார்த்தா ரெண்டு மாசத்துல கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் இருக்கிற, எட்டு கோடி வாக்காளர்கள் இருக்கிற பீகார் இங்க வந்து ரெண்டே மாசத்துல இப்ப நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற எல்லாரும் உங்களோட சர்டிபிகேட்ஸை கொடுத்து கையெழுத்து போட்டு அப்ளிகேஷன் கொடுத்து நீங்க தான் வாக்காளர்னு நிரூபிச்சிடணும்.
இது நடக்குமா? இது சாத்தியமா? இந்த கேள்விதான் இப்ப எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கு. இது முதல்ல சாத்தியமான ஒண்ணுதானா? இது தேவையாங்கிறது ரெண்டாவது. இதை செய்யற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. இது நாள் வரைக்கும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒன்ன இந்தியால ஏதாவது ஒரு பகுதியில தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கான்னு பார்க்கணும். ஸ்பெஷல் ரிவிஷன் செய்வாங்க, இன்டென்சிவ் ரிவிஷன் செய்வாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து குழப்பி போட்டு இப்படி ஒண்ணு எப்படி செய்யறாங்க? நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு பூத்துலையும் இவ்வளவு வாக்குகள் மாறி விழுந்தா பாஜக ஜெயிக்க முடியும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. எங்க அமித்ஷா உத்தரவின் பேர்ல நடந்த பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கூட்டத்துல பேசுறாரு. நீங்க வந்து இத்தனை வாக்குகளை போய் சந்திக்கிற வேலையை மட்டும் பாருங்க, பூத் ஏஜென்ட்டுகள் இவ்வளவு பேரை மட்டும் புடிங்க, மீதி அமித்ஷா பாத்துக்குவாருன்னு சொல்றாங்க. இந்த அமித்ஷா பாத்துக்குவாரு, எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவாங்கிற தைரியம் எங்கிருந்து வருது? தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ் ஆயிருக்குங்கிறதுல இருந்து வருது.
இல்லை, இதெல்லாம் தேவையான ஒன்றுன்னு தானே சொல்கிறாங்க. அதாவது உண்மையான வாக்காளர்களை நம்ம ஒருங்கிணைக்கணும், போலி வாக்காளர்களை அடையாளம் காணணும். அப்போ வந்து இது போன்ற பணிகள் தேர்தல் ஆணையத்தில் நடக்கிறது இயல்பு தானே, இது தேவையான ஒன்று தான்.
இது நாள் வரைக்கும் அப்ப போலியான வாக்காளர்கள் தான் வாக்களிச்சு மோடியை வந்து மூணு தடவை தேர்ந்தெடுத்தாங்களா? வாக்காளர் அட்டைங்கிறது ஒண்ணு இருக்குல்லங்க, வாக்காளர் பட்டியல்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்லை, திருத்தம் செய்வது கடமை இல்லையா?
வாக்காளர் பட்டியலை தீர்மானிக்கிறதுக்கு அனைத்து கட்சிகளும் சேர்ந்து தானே இன்வால்வ் ஆகுது. வாக்காளர் பட்டியலை ஒட்டுமொத்த அதிகாரிகளும் சேர்ந்து தானே உருவாக்குறாங்க. மக்கள்கிட்ட போய் உங்களுக்கு இத்தனை வயசு ஆயிடுச்சு நீங்க சேரணும்னு சொல்லி கூட்டு வந்து ஃபார்ம் பண்ணி அந்த ஃபார்மை வந்து அப்பப்போ திருத்த சொல்லி அப்பப்போ வெளியிட்டு அதுக்கு பிறகு முதல்ல வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க, அப்புறம் மக்கள் அப்ளிகேஷன் போடுவாங்க, பெயர்களை நீக்குவாங்க, அப்புறம் பெயர்களை சேர்ப்பாங்க, இறந்தவர்கள் பெயரை நீக்கிறதுன்னு வருஷம் வருஷம் நடக்கும். இது எல்லாம் செய்யறதுக்கு தான் தேர்தல் ஆணையத்துக்கு ஏற்கனவே பவர் இருக்கு. இதெல்லாம் செய்யாம தான் இந்த இந்த வாக்காளர் பட்டியலை வச்சிருக்கோம். இன்னொன்று நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம வாக்களிக்க போகும்போது பட்டியலில் பேர் இருந்தால் மட்டும் நம்ம வாக்களிக்க முடியாது. நம்ம சில டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும். அந்த டாக்குமெண்ட்ஸை எடுத்துகிட்டு போய் காட்டி நான் தான் இவருன்னு சொன்ன பிறகு தான் வாக்களிக்க முடியும். அதான் இது வரைக்கும் நடைமுறை. அப்போ இது நாள் வரைக்கும் வாக்களிச்சுட்டு இருக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க, இந்திய மக்கள், அவங்க வாக்களிச்சு தான் அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த முறை இது எல்லாத்தையும் தலைகீழா மாத்துறாங்க. நீங்க இந்தியரான்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில ஒப்படைக்கிறாங்க.
வெளிநாட்டிலிருந்து பல பேர் ஊடுருவி வந்திருக்கிறாங்க, பாஜகவுக்கு எதிராக சதிவேலை செய்கிறாங்க, இது போன்ற குற்றச்சாட்டும் இருக்குல்ல.
சரி, இது வந்து இது குற்றச்சாட்டுங்க. இது வந்து அவங்க வந்து ப பிரச்சாரத்துல பேசுறது, வங்காளதேசத்துலேருந்து வந்தாங்க, நேபாளிலேருந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன், அப்படி வந்தா அது உள்துறையுடைய பெரிய தோல்வி. ஒரு உள்துறைன்னு ஒன்று இருக்குங்க. வெளிநாட்டுலேருந்து ஒருத்தர் வந்து இங்கே என்ன வேணா செஞ்சுட்டு போகலாம், அந்த அளவுக்கு தான் உங்களோட பாதுகாப்பு இருக்குன்னு சொன்னா அது எப்படி ஏற்றுக்க முடியும்? உண்மை அது இல்லை. ஏற்கனவே இங்கே இருக்கிறவங்கள தான். இப்போ உதாரணத்துக்கு இந்த பீகாரோட இன்டென்சிவ் ரிவிஷன் எடுத்துப்போம். ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் சேர்ந்தவங்கெல்லாம் கிட்டத்தட்ட அவங்களுக்கு இப்போ என்ன வயசு இருக்கும்? நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்கெல்லாம் அவங்களுடைய ஆதாரங்களை சப்மிட் பண்ணி அவங்க உயிர் இன்னைக்கு இருக்காங்களா, எங்கே இருக்காங்க, அவங்க தான் இவங்களான்னு நிரூபிக்கணும் ஒரே மாசத்துல.
இப்போ இப்போ பீகார்ல வந்திருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? சப்மிட் பண்ணப்பட்டிருக்கிற ஆதாரங்கள்ல முப்பது சதவீதம் சம்பந்தப்பட்டவங்க கையெழுத்து போட்டு நிரப்பலை. இது முதல் பிரச்சனை. முப்பது சதவீதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபேக்கா யார் வேணா தன்னை வந்து நிரூபிச்சுக்கலாம், அதான் அதிகாரி மனசு வச்சா போதும். இன்னொரு பக்கம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற பீகாரிகள்ல இருபது லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு தேர்தல் ஆணையம் அறிக்கை கொடுக்குது. இருபது லட்சம் பேர் டெட்டு. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருபது லட்சம் பேர் இறந்தாங்கன்னா இப்போ பீகார்ல கொரோனாவில் இறந்தாங்களா? அப்படி நம்பர் இருக்கா? எப்படிங்க நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிறதுல இருபது லட்சம் பேர் எப்படிங்க இறப்பாங்க? இப்போ இதை யாராவது இப்போ எப்போ வெரிஃபை பண்ணுவீங்க? இப்போ நான் இந்த கேள்வியை கேட்டுறேன் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. தேர்தல் ஆணையம் உட்காந்து இல்லைங்க செத்தவங்கெல்லாம் இப்படி இவங்க சர்டிஃபிகேட் இங்கே வாங்கணும் அப்படின்னு வெரிஃபை பண்ணி சொல்றதுக்கு மெக்கானிசம் இருக்கா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட? உண்மையில அந்நிய நாட்டிலிருந்து யாராவது ஒரு வேளை வந்தா அவங்க ஈஸியாக இந்த நாட்டில் அப்ளை பண்ணி சிட்டிசன்ஷிப் வாங்கிட முடியும். இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு கூட நூற்றுல எழுபத்தஞ்சு பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. பர்த் சர்டிஃபிகேட் இல்லை. ஏன்னா பீகார்ல போய் எடுத்துங்க, எத்தனை மருத்துவமனை இருக்கு, எத்தனை குழந்தைங்க மருத்துவமனையில பிறக்குது? மருத்துவமனையிலேயே பிறந்தாலும் எத்தனை பேர் போய் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்குறாங்க? தமிழ்நாட்டில் உட்பட சொல்லுவேன் நான், அப்ளை பண்ணி வாங்கினா தானே உங்க கை கிடைக்கும். எத்தனை குடும்பங்கள்ல அதை வேகமாக செய்ய முடியுது? பதினஞ்சு நாள்ல வாங்கணும்னு சட்டம் இருக்கு, எல்லாம் இருக்குதான், பேர் கொடுத்து வாங்கணும். அதிகாரிக அதுக்கான நெட்வொர்க்கு எல்லாம் இருந்தால் தான் இது நடக்கும். அப்ப என்ன நடக்குதுன்னா அந்நியராக இந்தியரை மாற்றுவது. சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் வரும்போது நம்ம என்ன சொன்னோமோ அதுக்கு எதிராக இந்தியாவே மூவர்ண கொடி எடுத்து போராடுச்சு. யாரையும் சிட்டிசன்ஷிப் இல்லாதவங்களா ஆக்கிடக்கூடாது. நாம் ஒரு பக்கம் வெளிநாட்டிலிருந்து வர்றவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுப்போம்னு பேசுகிறோம், இன்னொரு பக்கம் இந்தியாவில் இருக்கிறவங்கள போய் நீ சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ணு, இல்லைன்னா முகாமில் அடைப்போன்னு சொல்கிறேன். இது பாசிச திட்டம். பாசிஸ்டுகள் அப்படி தான் பண்ணாங்க. உலகம் முழுக்க பாசிஸ்டுகள் அதை தான் பண்ணுறாங்க. அப்போ பிஜேபி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஒரு மோசமான நடவடிக்கையை பீகாரில் தொடங்கிட்டாங்க.
இது வாக்கு திருத்தம் அப்படிங்கும் பொழுது மக்களுக்கான வாக்கு திருத்தம் பண்ணுறாங்க. இது பாஜகவுக்கும் சாதகமாகவும் பாதகமாகவும் அமைய வேண்டிய சூழல் இருக்குல்ல, இதில் எப்படி பாஜகவுக்கு சாதகம்னு சொல்கிறீங்க?
எப்படி நான் சொல்றேன்னா, இப்போ வந்து மகாராஷ்டிராவில் பதிவான வாக்குகள் அதை விட அதிகமாக எண்ணப்பட்டுச்சு. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட குறிப்பிட்ட பூத்தில் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்து இடைவெளியில நூற்றம்பது இரநூறு பேர் வாக்களிச்சிருக்கிறதா கணக்கு காட்டுது. அதனால அந்த பூத்தில் இருக்கிற சிசிடிவியை, அந்த நேரத்தில் இருக்கிற சிசிடிவி ஃபூட்டேஜை எங்ககிட்ட கொடுங்கன்னு கட்சிகள் கேட்டாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு? அந்த நேரத்தில் இருக்கிற சிசிடிவி ஃபூட்டேஜை கொடுக்க சொல்லி கேட்டதுக்காக சிசிடிவி ஃபூட்டேஜையே யாரும் கேட்க முடியாது, நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அந்த வீடியோவை அழிச்சிடணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. விதிமுறையை மாற்றினாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் குறிப்பிட்ட தொகுதியில பதிவானதை விட அதிகமான வாக்குகள் எண்ணப்பட்டிருக்குன்னு நம்ம சொன்னோம்ல, அது யாருக்கு சாதகமாக முடிஞ்சது மகாராஷ்டிராவில்? பிஜேபி. ஹரியானாவில் அந்த பிரச்சனை வந்ததுன்னு சொன்னோம்ல, அது பிஜேபிக்கு சாதகமாக முடிஞ்சது. இப்போ அதை காரணம் காட்டி பீகார்ல வாக்காளர்களை அவங்கள வந்து வாக்கு பட்டியலிருந்து எடுப்போன்றாங்க. இந்த வாக்கு பட்டியலில் எடுக்கப்பட போறவர்கள் யார்? பாஸ்போர்ட் இருக்கிறவங்களை எடுக்க மாட்டாங்க, பர்த் சர்டிபிகேட் இருக்கிறவங்களை எடுக்க மாட்டாங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சு முடிச்சவங்களை எடுக்க மாட்டாங்க. இந்த சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்க முடியாத சாதாரண ஏழைகள், இடம்பெயர்ந்து வேலை வேலை செய்கிற தொழிலாளர்கள், கொரோனா காலத்துல பஞ்சம் பசி அனுபவிச்சவங்க, பாஜகவுக்கு எதிரான மனநிலை இருக்கிற சிறுபான்மையினர், கல்வி அறிவு இல்லாதவர்கள், பழங்குடி மக்கள் இந்த சர்டிபிகேட்டுகளை வாங்க முடியாதவங்க. ரேஷன் கார்டு வச்சு சோறு சாப்பிடுவாங்க, ஆனா ரேஷன் கார்டு செல்லாது. அவங்க கிட்ட வாக்காளர் அட்டை இருக்கும், வாக்காளர் அட்டையை தேர்தல் ஆணையம் தான் கொடுத்தது, ஆனா அதை கொடுத்தா செல்லாது. ஆதார் அட்டை ஊரு முழுக்க இவங்க ஆதாரம் ஆதாரம்னு விளம்பரம் பண்ணி எல்லார் கையிலையும் கைரேகை கண்ணுரேகை எல்லாத்தையும் எடுத்தாங்க, அது செல்லாது. உச்சநீதிமன்றம் கேட்குது, ஏங்க ஆதார் செல்லாது, அதை கொஞ்சம் செல்ல வைங்க, அனுமதிங்க.
இல்லை, அதுவும் ஒரு கேள்வி இருக்குல்ல. உச்சநீதிமன்றம் எச்சரித்த பிறகும் அதை மீறுகிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்காங்கிற கேள்வி இருக்குல்ல.
அதுதான் நம்ம யார்கிட்ட முறையிடுறதுனே தெரியல. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பீகார் தேர்தல் ஆணையம் வந்து இஷ்டத்துக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் செத்து போனதா சொல்லுது, அது சொல்றதை நம்புறதா? இன்னொரு பக்கம் ஹிந்துவில் ஒரு செய்தி கொடுக்குறாங்க, அந்த செய்தி எங்கேயுமே ஆதாரம் இல்லை. நேபாளிகள் வந்துட்டாங்க, மியான்மரிஸ்டுகள் வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் இந்த நாட்டுக்குள்ள ஓக்கு வா வாக்கு பெற்று விட்டார்கள்னு ஹிந்துல செய்தி வருது. ஆனா செய்தி யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா அப்படி கொடுக்கறதுக்கான அதிகாரமோ அதுக்கான ஆதாரமோ இல்லை. இப்ப நான் வந்து எனக்கு ஓட்டு வேணும்னு கேட்குறேன், நான் நான் பங்களாதேசிங்க, எனக்கு ஓட்டு கொடுங்க நான் கேட்டிருப்பாங்க. அப்போ உள்துறை ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஆய்வு பண்ணி தானே இந்த மாதிரி நம்பர்லாம் சொல்லணும். போ மக்கள்கிட்ட பொய்ய சொன்னா எடுபடும்னா பொய்ய சொல்லு, அதுக்கு ஏதாவது பேப்பரை பயன்படுத்தி ஹிந்து பேப்பர்லேயே செய்தி கொடு. இதை செய்யற தேர்தல் ஆணையத்தின் பேர்ல வந்த அந்த செய்தியை மறுக்கவும் யாரும் இல்லைங்க. அப்ப என்ன கேள்வி வருதுன்னா, ஏன் இந்த எண்ணிக்கையை குறைக்கிறாங்க? ஒன்னே ஒண்ணுதான் காரணம். கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதிகளில் நிதிஷ்குமார் ஜெயிச்சது, அந்த கூட்டணி பாஜகவும் நிதிஷ்குமாரும் ஜெயிச்சதுங்கிறது ஐயாயிரம் ஓட்டுல மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. இப்ப இவங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு தொகுதிக்கு பாஜகவுக்கு சாதகமான வாக்குகளை அதிகப்படுத்தணும், பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை மொத்தமா நீக்கக்கூடாது, ஒரு ஆறாயிரம் ஏழாயிரத்தை நீக்கணும். இவங்க இப்ப இப்ப நீக்கி இருக்கிறது ஒரு தொகுதிக்கு இருபத்தி மூணாயிரம் வாக்குகள். இன்னொரு ஒரு லட்சம் ஃபார்மை கொடுக்கவே முடியலன்றாங்க, ஒரு பதினஞ்சு லட்சம் ஃபார்ம்கள் திரும்ப வரலன்றாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு ஐம்பது லட்சத்திலிருந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் இனி இன்னும் அது வந்து வேலிட் இல்லை, அவங்க நீக்கப்பட போறாங்க. நான் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இணைக்கப்பட்டவங்க இவ்வளவு பேரால வாக்களிக்க முடியாதுன்னா, இப்ப கடந்த காலத்துல எல்லாம் பூத்தை கேப்சர் பண்ணுவாங்க, அடிச்சு வன்முறை செஞ்சு ஓட்டு போட விடாம பண்ணுவாங்க, கலவரம் நடத்தி வாக்களிக்க வர விடாம பண்ணுவாங்க. இதெல்லாம் பழைய டெக்னிக்கு. இப்ப தேர்தல் ஆணையமே சமரசமாயிருச்சா?
இல்லை, தடை கோர முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே வழக்கு போகுது, உச்சநீதிமன்ற நீதிபதி என்கிட்டயே யாரும் கிடையாது, நீங்கள் ஏன் மக்கள்கிட்ட கேட்குறீங்கன்னு அவரே கேட்டிருக்கிறாரு. இதை தடை கோர
இல்லை, நாம வெறும் நீதிமன்றத்தை மட்டும் நம்ப முடியாதுங்க. சிஏஏ என்ஆர்சி விஷயத்துல நீதிமன்றத்தை நம்பிக்கிட்டு இருந்தோம். நீதிமன்றம் தலையிட்டுச்சு, எல்லாம் பண்ணுச்சு. ஆனா இன்னொரு பக்கம் என்ன நடந்தது? போராடுறவங்க மேல வன்முறை ஏவப்பட்டு மிகப்பெரிய கொடூரமான, இன்னைக்கும் உமர் காலித் மாதிரி பல பேர் சிறைக்குள்ள தானே இருக்கிறாங்க. இப்போ நீதிமன்றத்தை மட்டும் நம்பிட்டு இருக்க முடியாது. இது என்ன சிக்கல்னா சிட்டிசன்ஷிப் கேள்விக்குள்ளாகும். We the people of India. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து நூறு சதவீதம், அதாவது இப்போ ஒன்றும் இல்லைங்க, அட்ரஸ் ப்ரூஃபே இல்லை, தெருவில் படுத்து கிடக்கிறார் ஒரு இந்தியர், அவருக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, ஓட்டு கொடுக்கணுங்கிறது தானே நம்ம சட்டம். எந்த அட்ரஸும் இல்லை, அவருக்கு சுயது சுயமாக சிந்திக்கிற முடி முடிவெடுக்கிற உரிமை முடியுமா? அவர் படிக்கலை, அவர் பிச்சை தான் எடுக்கிறாரு, இல்லை அவங்க வந்து ஒரு பாலியல் தொழிலாளி, திருநங்கையர், திருநம்பியர், எல்லாருக்கும் ஓட்டு கொடுக்கணுங்கிறது தாங்க நம்ம நாட்டோட சட்டம். ஓட்டு கொடுக்கணும், ப்ரூஃப் கொடுக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தோட பொறுப்பு. அதை ஒன்றும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொல்லலையே. ப்ரூஃபு மற்ற விஷயங்களையெல்லாம் அரசாங்கம் வேறு விதமாக எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கணும். இப்போ நூறு நாள் வேலை திட்ட அட்டையை கூட தான் ப்ரூஃபாக எடுத்துப்பாங்க, அதெல்லாம் அரசாங்கம் தான் கொடுக்குது. தேர்தல் ஆணையம் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு உத்தரவு போட்ட பிறகு தேர்தல் நடக்கிற நேரத்தை பொறுப்பு எடுத்துக்கிற அமைப்பு. இது ஏன் காம்ப்ரமைஸ் ஆச்சுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஏன் காம்ப்ரமைஸ் ஆச்சு? ஏன்னா இன்னைக்கு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிற அதிகாரம் பிரதமருக்கும் ஒன்றியத்தில் இருக்கிற இன்னொரு அமைச்சருக்கும், ரெண்டு பேர் சேர்ந்தா ஆணையரை நியமிச்சிடலாம். எதிர்கட்சி தலைவரை சும்மா கூப்பிட்டு பேருக்கு கன்சல்ட் பண்ணிட்டு அனுப்பிச்சு விட்டோம்னா இவங்க நினைக்கிறவரை நியமிச்சிடலாம். கடந்த காலத்துல தேர்தல் ஆணையம் சில தப்பு பண்ணியிருக்கு, நம்மளாம் பார்த்துருக்கோம். மோடியுடைய பிரச்சார பயணத்துக்கு தகுந்த மாதிரி தேர்தல் தேதி அறிவிப்பாங்க. பிரதமர் மோடி சில திட்டங்களை அறிவிச்சிட்டு வந்த பிறகுதான் இவங்க வந்து தேர்தல் தேதி அறிவிப்பாங்க. பிரதமர் மோடியோ அல்லது அமித்ஷாவோ வன்முறையை கிளப்புற மாதிரி பேசிடுவாங்க. அதை அனுமதிச்சுட்டு அதை டிவியில எல்லாம் பல தடவை ஒளிபரப்ப அனுமதிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ பேசுனது தப்புன்னு ஒரு கடிதம் கொடுப்பாங்க. நீ இந்த மாதிரி வன்முறை தீண்ட தூண்டுற மாதிரி பேசுனதா மற்றவங்க சொல்றாங்க, விளக்கம் கொடுங்கன்னு கேட்பாங்க. அதாவது தப்பு செய்ய அனுமதிக்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் சார்பா இருந்தது ஒரு காலத்துல. இன்னைக்கு தேர்தல் ஆணையமே தவறு செய்வதற்கான ஒரு ஆயுதமாக மாறுது. அந்த இடத்துக்கு வந்து நிக்குது. வாக்காளர்களை அவர்களுடைய வாக்குரிமையை பறித்து, அந்த ஒரே உரிமை உரிமை தாங்க மக்கள் எல்லாருக்கும் சமமா இருக்கு. சாதியோ மதமோ பாலினமோ மொழியோ எந்த அடிப்படையிலையும் மக்கள்கிட்ட வாக்குரிமையை பறிக்க முடியாது. ஒன் மேன் ஒன் ஓட், இது அரசமைப்பு சட்டம் கொடுத்தது. அந்த ஓட்டை பறிக்கிறாங்க.
அது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் வரும், இந்தியா முழுமைக்கும் வரும். பாஜக கிட்ட ஏற்கனவே ஒவ்வொரு தொகுதியிலையும் எவ்வளோ ஓட்டு இருக்கு, அதில் நமக்கு சாதகமான ஓட்டு எவ்வளோ, நமக்கு எதிரான ஓட்டு எவ்வளோங்கிற டேட்டா இருக்குங்க. பாஜகங்கிற கட்சிக்கு ஒரு பெரிய ஐடி விங் இருக்கு. அது தன் ம தன்னோட மக்களை மிகச்சரியா டேட்டாவா பிரித்து வச்சு தான் எந்த பகுதியில் சாதி கலவரம் தூண்டணும், எந்த பகுதியில் மத கலவரம் தூண்டணும், எங்கே வந்து தன்னுடைய கூட்டணி அமைக்கணும், எங்கே தனக்கு எதிர்கூட்டணி அமைச்சு வாக்குகளை உடைக்கணும்னு எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக செயல்படுற கட்சி. அந்த கட்சியோட கையில வாக்காளர் பட்டியலை முடிவெடுக்கிற அதிகாரமும் போய் சேர்ந்ததுன்னா என்ன ஆகுங்கிறது தான் இன்னைக்கு பீகார்ல நடக்கிற எஸ்ஐஆர் என்கிற ஒரு பாசிச திட்டத்தின் மூலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னா, இப்போ பீகார்ல நடந்துட்டு இருக்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதற்கு எதிராக பீகார் மக்கள் பேச தொடங்கிட்டாங்க. அவங்கெல்லாம் அந்த கட்சிகள் அங்கே வந்து போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாடு முழுவதும் மக்கள் இதை கவனிக்க தொடங்கிட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அறிவிப்போம், எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை கலைச்சிட்டு இந்தியா முழுவதும் ஒரே தேர்தல் நடத்தினா நமக்கு இன்னொரு தடவை தேர்தல் நடக்காதான்னு ஆசையோடு அப்படி சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் உட்பட சொல்கிறேன், உங்களுடைய கட்சி உட்பட உங்களுடைய வாக்காளர்கள் உட்பட வாக்கு பதிவு செய்கிற உரிமை பறிக்கப்படும். எந்த கட்சியும் பேசுறது இல்லை, இந்தியா கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கு. பாஜக அணியில் இருந்தாலோ பாஜக ஆதரவா இருந்தாலோ உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லையா? உங்களுடைய பிறப்பை உங்களுடைய வாக்குரிமையை எல்லாவற்றையும் கேள்விக்குள்ளாக்குகிற ஒரு வேலையை தேர்தலின் பின்னணியில செய்ய போறாங்கன்னு சொன்னா இது தமிழ்நாட்டுக்கு வரும், கேரளாவுக்கு வரும், எல்லா பக்கம் வரும். அப்போ நீங்க போய் உங்களுடைய ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும். அதாவது ஒன்றும் இல்லை, தேர்தல் ஆணையம் இதை அறிவிச்ச முறையை முதல்ல மனசுல வச்சுங்க. ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்ற அறிவிப்பு எப்படி பண்ணாங்களோ, கொரோனா பெருந்தொற்று காலத்துல எப்படி வீடுகளை மூடி சாலைகளை மூடி ஒரு பொது முடக்கம் செஞ்சாங்களோ, கிட்டத்தட்ட அதே முறை, கிட்டத்தட்ட இல்ல அதை விட கொடூரமான முறையில ஒரே நாள்ல அறிவிக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து மற்ற விதிமுறைகளை எல்லாம் அறிவிச்சுட்டு போயிருது. அப்ப எஸ்ஐஆர் பத்தி சொல்லல, திடீர்னு அறிவிக்கிறாங்க இன்று முதல் ஒரு மாத காலத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி ஜூன் இருபத்தி நாலாம் தேதி வர அறிவிப்புல இன்னைக்கு ஒரு மாசம் முடியுது. ஐம்பது லட்சம் பேருக்கு மேல தன்னோட வாக்குரிமையை நிரூபிக்க முடியல, சப்மிட் பண்ண முடியல. நிரூபிக்கிறது அப்புறம் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கிற அந்த சர்டிபிகேட், அந்த சான்றுகளுக்கு ஒரு மாத கால அவகாசம் கொடுக்குறாங்க. அவங்க வந்து மீண்டும் அப்ளை பண்ணலாம். அதுல இன்னும் எத்தனை வாக்குகள் போகும்னு தெரியாது. இது அறிவிக்கப்பட்ட போது அதிகாரிகளுக்கு இது தெரியாது இப்படி ஒன்று வரப்போகுதுன்னு. சாதாரண கிராமப்புறங்கள்ல கிராமங்கள்ல விஏஓ மற்றதெல்லாம் இங்க இருப்பாங்க. அங்க வந்து துப்புரவு பணியாளர் மூலமா சான்று இந்த இந்த சர்டிபிகேட் கொண்டு போய் வீடுகளில் கொடுத்துருக்காங்க பல இடங்கள்ல. சில இடங்கள்ல வந்து கடைகள்ல வச்சு மொத்தமா வந்து வாங்கிக்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல இடங்கள்ல நேரா போய் கொடுக்க முடியாது, ஒரு நாளைக்கு ஐநூறு அறநூறு சர்டிபிகேட்டை சப்மிட் பண்ணணும்னு அவங்களே உட்காந்து எழுதி கையெழுத்து போட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்ப பல பேர் என்ன கேட்கறாங்கன்னா, என் கையெழுத்தை யார் போட்டான்னு கேட்கறாங்க.
இப்போ உங்க இந்த மாதிரி நடைமுறையில உங்களுடைய வாக்குரிமை, உங்களுடைய குடியுரிமை தீர்மானிக்கப்படும்னா, இது வந்து வாக்கு ப- பணம் செல்லாதுன்னு சொல்றது வேற, பெரும் பொது முடக்கம்ங்கிறது வேற. உங்க வாக்கே செல்லாதுன்னு சொல்றதை இந்த ஒரு அவசர கதியில நடக்கும்னு சொன்னா இதை எப்படி அனுமதிக்க முடியும்? தேர்தல் ஆணையம் என்பது ஒரு ஒரு ஆயுதமாக மாற்றப்படுதுன்னு சொன்னா இது வந்து எங்கேயோ நடக்கிற செய்தி. நான் பாட்டிக்கு மக்கள்கிட்ட போய் இது என்னது, தமிழ்நாட்டை மீட்போம்னு ஒரு பிரச்சார பயணம் செய்வேன், நான் வந்து நாலு வீடியோ போடுவேன், நான் கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டுக்குவேன், அரசியலில் நானும் இருக்கேன்னு நான் சொல்றது, இதை இதை பற்றி கவலைப்படாத அதிமுக போன்ற கட்சிகள், உங்க கட்சி மட்டும் இல்லை உங்க வாக்காளர்களும் சேர்ந்து பாதிக்கப்படுவாங்க. வாயை திறக்காம இருந்தீங்கன்னா வரலாற்றில் மிகப்பெரிய தவறு செய்றீங்கன்னு அர்த்தம். நான் வந்து மக்கள் இதுக்காக யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்க பின்னால் ஆதரவா நிக்கணும்னு நான் சொல்லுவேன். அவங்க தான் உங்களுக்காக நிக்கிறாங்க. இப்போ மார்க்சிஸ்ட் கட்சி ஆகஸ்ட் எட்டாம் தேதி இந்தியா முழுவதும் போராட போகுது. பீகார்ல மகா கட்பந்தன் ஒட்டுமொத்தமா எதிர்த்து நிக்குது. இந்த இந்த முறை என்பது இந்தியாவுக்கே வந்திருக்கிற ஆபத்துன்னு நிக்குது. இங்க யார் இனி பேச போறாங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஒருவேளை நமக்குள்ள வந்து வெளிநாட்டவர்கள் ஊடுருக்காங்கன்னு சொன்னா, அப்படியெல்லாம் ஊடுருவுறாங்க, உண்மையிலேயே அது நடக்குதுன்னு சொன்னா, அதை கண்காணிப்பதற்கு உண்மையிலேயே பொறுப்பா இருக்கிற உள்துறை, வெளியுறவுத்துறை, அரசாங்கத்துல பல துறைகள் இருக்குல்ல, யாரை உள்ள விடுறீங்க, எல்லை பாதுகாப்புல இராணுவம், இதெல்லாம் இருக்குல்ல, இதுதான் பேசணுமே தவிர இந்த துறை எப்படி செயல்பட்டது, இதோடைய இன்டெகிரிட்டியை வந்து கெடுத்தது யாரு, இதை இப்ப வேற வேலைக்கு பயன்படுத்தினியா? இப்ப இந்த அமைப்புகளை எல்லாம் வச்சுட்டு வேற வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா? உள்துறை கீழே இருக்கிற எண்ணெயை வச்சு அரசியல் எதிரிகளை முடக்குனீங்களா? இந்த கேள்விதான் நாம கேட்க வேண்டியிருக்கு. இப்ப இங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்கனவே இதை கட்டுப்படுத்துறதுக்கு துறைகள் இருக்கிறப்போ, சொந்த மக்கள் இந்த நாட்டுல பிறந்தவங்க ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இந்த நாட்டில் வாக்காளராக சேர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் தனக்கு தன்னை யார் ஆள வேண்டும் என்று தேர்வு செய்தவர்களை வாக்கில்லாதவர்களாக, அதிகாரம் இல்லாதவர்களாக ஆக்குகிற இந்த திட்டம், இந்த திட்டத்தை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்ம எல்லார்ட்டையும் இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஏற்கனவே மாநில அரசாங்கம் இருந்த அதிகாரத்தை பறிக்க ஒரு திட்டம் போய்கிட்டு இருக்கு. இது மக்கள்கிட்ட இருந்து வாக்குரிமையை பறிக்கிற திட்டம். இது அப்படியே அனுமதிச்சோம்னா நாம நாடுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணு இருக்காது.
நன்றி தோழர், நிறையா நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.